நடுவு நடுவே நாங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அல்லது நடுவு நடுவே அவங்க பாடுறதா இருக்கட்டும், நம்ம வந்து உற்சாகம் குறையாம ஆசானுடைய இந்த தொண்ணூற்றி ஒன்பதா ஒன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது அவதார திருநாளை உற்சாகமாக கண்டு களிக்க வேண்டும். அந்த நோக்கம்தான் இப்பொழுது ரெண்டு பேர் பாடியிருக்காங்க. அடுத்து ஐயாவுடைய குருவாக, தாயாக, தந்தையாக, குருவாக, தெய்வமாக ஏற்று ஆசான் சொன்னதை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய அன்பர்கள் தங்களுடைய அனுபவங்களை இங்கு பகிர்ந்து கொள்ள வருகின்றார். அதில் முதலாவதாக சேலம் மாவட்டம் மேச்சேரி என்ற பகுதியிலே ஆசான் சொல்லியதை கேட்டு அப்படியே தினமும் அன்னதான பணியை செய்து இருக்கக்கூடிய திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் இங்கு தம்முடைய அனுபவங்களை ஆசானிடத்தில் அவர் எப்பொழுது வந்தார், எப்படி ஆசானை சந்தித்தார், ஆசான் என்ன சொன்னாங்க, அவங்கள வந்து வேற எந்த பணியும் செய்ய சொல்லலை, எப்படி என்னென்ன சொன்னாங்கங்கிறதெல்லாம் நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வருகின்றார் திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள்.
ஓம் முருகா. ஓம் சரவண ஜோதி மகாஜோதி சூட்சும சடாட்சரா ஆறுமுக அரங்கனே நமக. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் தொண்ணூற்றி ஓராவது அவதார விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் குருநாதர் ஆசியோடு உங்கள் முன்தன் வணக்கை தெரிவித்துக்கிறேன். நான் குருநாதரை ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் வந்து சந்தித்தேன். அது கொளத்தூர் பகுதியில் ஒரு ஜெகதீஸ்வரங்கிற அன்பர் சித்தர்கள் போற்றி தொகுப்பு நூல் தான் கொடுத்தாங்க. அதுக்கு முன்ன சித்தர்கள்னா யாருன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. முருகர் மட்டும் தெரியும். சிறு தெய்வ வழிபாடுகள் அது மட்டும் நல்லா விரும்பி பார்த்துட்டு இருப்பேன். அந்த புக்கை படித்தேன். ஓம் அகத்தீசாய நம, யாருக்கும் இடையூறு செய்யக்கூடாது, நாம் இடையூறு செஞ்சாலும் பிறகு இடையூறு செய்யன்ற எண்ணம் வரக்கூடாதுன்னு படிச்சதுன்னு எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் அப்பயும் அகத்தீசர் யாருன்னு தெரியாது. சரி, இந்த நூல் படித்து பிடிச்சிருக்கே, நம்ம போகலாமே அப்படின்னு வந்தேன். ஐயாவை தரிசனம் பண்ணேன். உள்ளே போனோடனே எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா போட்டாவில் ஒரு மாதிரி இருக்கார், ஸ்பீச்சிங்கில் ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. உள்ளே போனோடனே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஒரு கோல்டு கலரில் தங்கம் மின்னுங்கிற மாதிரி இருக்குது. ஐயாவை போனோடனே அங்கே எதுவுமே பேச தெரியல. ஐயா என்னப்பா எதுக்குப்பா வந்தேன்னு கேட்டாங்க. ஐயா எனக்கு இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குங்க சொன்னேன். நீ சைவமா அசைவமானாங்க. ஐயா அசைவத்தால் தாங்க இருக்கேன், இன்னைக்கு கிரியானாங்க. எனக்கு எதுவும் தெரியல, சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் இயல்பாகவே நாங்கள் அசைவ குடும்பம் தான். நான் சிறு சிறு வயதில் இருக்கும்போது நான் எங்களுடைய வளர்த்துறதுக்காக எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா உயிர் கொலை செஞ்சிருந்தார். அதனோட ஒரு இதில் தான் நான் வந்தேங்க. எனக்கு தெரியல உயிர் உயிர் கொன்னா பாவங்கிறது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த புக்கில் படித்த உடனே அகத்தீசர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அகத்தீசாய நம அகத்தீசாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். குருநாதரை வந்து தரிசனம் பண்ண பண்ணிட்டு இங்கேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் மேச்சேரிக்கு, ஆனால் இடைவிடாது அகத்தீசாயின்னு சொல்லிட்டேன். ஆனால் அப்பயும் தெரியாது அகத்தீசர் யாருங்கிறது. அதை சொல்லிகிட்டே இருக்க இருக்க ஒரு நாலஞ்சு நாளையில் திரும்பவும் குருநாதரை வந்து தரிசனம் பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத நாள் வந்து சாப்பிட்டு ஓங்காரக்குடிலிட்டு வெளியில் போகும்போது என் உடல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு தொழிற்சாலையில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு இரநூறு அடி ஹைட்லேருந்து கீழே விழுந்துட்டேன். இந்த சோல்ட்ரு கையில் எல்லாம் ஒரு பக்கம் அடி அதிகமாக விழுந்துருச்சு. கொஞ்ச நேரம் நின்றுருந்தா கூட கால் நடுக்கமாயிரும். அந்த குடில் சாப்பாடு சாப்பிட்டு குடில் வெளியில் கால் அடிக்கும் போது என் உடலில் பயங்கரமான ஒரு வெடி சத்தம். அன்னையிலேருந்து இந்த ச எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். இப்போ இது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து என் உடல் ஆரோக்கியம் முழுமையாகிட்டேன். அவர் மாதிரி குருநாதர் மூலியமாக வந்து தொடர்பு கிடச்சிது. அடிக்கடிக்கு வர ஆரம்பித்தேன். ஐயாவோட ஞான திருவடிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கிடைச்சிது. ஐயா அப்போ தான் ஐயா சொல்லிட்டாங்க, முதன்மையாக சைவத்தை கடைபிடிக்கலாம். அன்றைக்கி ஓங்காரக்குடியில் வந்ததுலேருந்து இன்னுமே சைவத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கேன். சிறுதொழில் வழிபாடு ரொம்ப விருப்பமாக இருந்துட்டு இருந்தேன். இன்னும் சிறுதொழில் வ- வழிபாட்டுக்கு நான் போனதே இல்லை ஓங்காரக்குடிலுக்கு வந்த பின்னாடி. அதுக்கு பின்னாடி ஐயாவோட ஒவ்வொரு வார்த்தைகளும் எடுத்து செயல்பட்டோம். அது மாதிரி அருட்கஞ்சி அன்னதானம் மொத மொத ஆரம்பித்தோம். அது மாதிரி தினசரி அன்னதானம் ஆரம்பித்தோம். தினசரி இன்னைக்கு வந்து இரநூத்தம்பது பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். ஐயாவோட உபதேசம் படி கிராம அன்னதானம் வாரத்தில் ஒரு நாளும் கொடுத்துட்ருக்கு. இதுக்கு இடையில நாங்கள் எங்கள் குடும்பம்லாம் ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தது. குருநாதர் அசியால் ஒன்று சேர்ந்தோம். தம்பிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சாலை விபத்தில் உயிர் போயிரு ஏறுன்னு ஓலைச்சுவடியிலே வந்திருக்கு. ஐயா கிட்ட சொன்னோம், இப்போ தம்பி நல்லா தொண்டு செய்ய வைப்பா அப்படின்னாங்க. ஐயா அதுக்கு நீங்கள் தான் ஆசி கொடுக்கணும், அப்போ தான் தெரியும் ஆசி இருக்குதுப்பா, நல்லா தொண்டு செய்யுங்கப்பா அப்படின்னாங்க. தம்பி கஞ்சி காசும் போது, சாப்பாடு கொடுக்கும் போது, கிராம அன்னதானங்கள் போது, திருவிளக்கு பூஜை இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும் போது பதினாலு வயசுக்கு முடியறதுக்கு ஏழு நாள் தான் இருக்குது. ஐயாட்ட திரும்ப வந்து கேட்டோம், ஐயா என்ன ஏழு நாள் தாங்க இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குதுங்கய்யா, இப்போ ஒரு பதினாலு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுப்பா, எல்லாமே சரியாயிரும் அப்படின்னாங்க. அந்த பதினாலு பேர்த்துக்கும் பசித்த ஏழை மக்களுக்கு தான் உணவு கொடுக்கணும், சுவையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே சாப்பாடு கொடுத்துட்டோம். சரி அன்பர்களுக்கு மொதல் போடலாமே அப்படின்ட்டு பண்ணுவோம். ஒரு அம்மா எப்பயுமே ரெகுலராக சாப்பாடு கொடுப்போம். நம்ம ரோடு வீடு வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுக்கறது மெயின் ரோட்லேயே இருக்குது. ஒரு அம்மாவுக்கு எப்போ பார்த்தாலும் சாப்பாடு கொடுப்போம். அந்த அம்மா வந்து வாங்கவே மாட்டாங்க. ஏன் நீங்கள் வந்து மே கொடுக்க மாட்டியா என்னட்டு வந்து அப்படிங்குவாங்க. அப்படிங்கிற அம்மா நாங்கள் வீட்டுக்குள்ளே சாப்பாடு போட்டுட்டோம், கேட்டெல்லாம் சாத்திருந்தது. அந்த அம்மா கதவை திறந்துட்டு, ஏன் எங்களுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்க மாட்டியா, எவ்வளோ நான் பசியோடு இருக்கிறேனே அப்படின்னு வந்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஐயா அந்த பசித்த ஏழை மக்களுக்கு உணவு சொல்லு கொடுப்பா அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா வந்த தருணம் தான். அது மாதிரி ஐயா ஒரு சொன்னாங்க, இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம எதுக்கு வந்தோம் எதுக்கு போனோம் அப்படின்னே நினச்சிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாது வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாதும் போது தான் ஐயாவோட ஆற்றலையும் அருளையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஈதலின் இன்னாத இன்மை, அந்த ஒரு மனிதன் நம்ம பிறந்த நோக்கம் எதுக்கு, பொருள் வந்துடுச்சுன்னா பிறருக்கு கொடுத்து உதவு.
உலகத்திலேயே துன்பமானது மரணம்தான். அந்த துன்பத்தை விட கொடுமையானதுன்னா பிறருக்கு நீ கொடுக்க உதவாந்ததான் அப்படின்னாங்க. ஐயா எனக்கு பொரிய போரிய வருமானம் இல்லை, எதுவுமே இல்லை, நாங்கள் எப்படிங்க அன்னதானம் செய்வோம்? நான் அகத்தீஸ்வரன் நம்புப்பா, முருகப்பெருமான் நம்புப்பா அப்படின்னாங்க. ஆசான அருள் ஆசியோடு தொடர்ந்து ஆசான் நாமத்தை சொல்லியும் ஆசான் ஒவ்வொரு டைமும் நான் ஆசான் உபதேசம் படி தான் இருந்தேன். ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம இல்லத்துக்கு ஒரு வரத்துக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஐயாவோட அருளால் தான் இவ்வளோ நாளும் அன்னதானம் செஞ்சிட்ருக்கு. ஐயா ஜீவசமாதி ஆன பின்னாடி ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு, நம்மளுக்கு யாருமே இல்லையே அப்படின்ட்டு ஓங்காரக்குடியில் கூட ஒரு நாலு மாதமாக வரல. அன்னதானமும் ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சு. ஒரு குடும்பத்திலையும் குழப்பங்கள் அதிகமாக இருந்தது. என்ன செய்யலாம், அடுத்தது அன்னம் செய்ய அன்னதானம் செய்ய முடியுமா இல்லையான்னு ஒரு கேள்விக்குறிவாயிருச்சு. அது மாதிரி நைட்டு அப்படியே உறங்கிட்டு இருக்கிறேன். ஐயா நாளைக்கு அன்னதானம் செய்கிறதுக்கு எங்களோட பொருள் இல்லை, ஆனால் நாளைக்கு என்ன பண்ணுறது தெரியல, நாளைக்கு அன்னதானம் செய்யலினா என் உயிர் எடுத்துருங்க. நம் இந்த பிறப்பு எடுத்ததுக்கு இந்த இந்த உலகத்துக்கு நீங்கள் அவதரிச்சது எல்லா உயிர்களும் மேன்மை அடையுதான். இப்போ உங்களோட சீடனாக வந்த பின்னாடி அடுத்தது பல பேருக்கு நான் நன்மை செய்யலைன்னா அது இருந்து வேசுதாங்க, என்னை உயிர் எடுத்துருங்கயான்னு கேட்டேன். பூஜையில் கேட்டு நான் படுத்துங்கிறேன். ஐயா வராங்க கனவுல. அப்படியே ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து நின்னாங்க. அதே இடத்துல வராங்க. அதுக்கும் தொண்டு செய்கிறதுக்கும் ஆள் இல்லை, எல்லாமே கட் ஆயிடுச்சு. அவர் மட்டுக்கு வராங்க. ஐயா அவர் என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஐயாவோட திருமேனி வந்து அப்படி இருந்தது, ஐயாவோட அருள் அப்படி இருந்தது. வந்து உக்காந்தாங்க. ஒரு நூல் எடுப்பா அப்படின்னாங்க. அதுதான் நான் மொத மொத ஓங்காரக்குடியில் வந்து வாங்கின நூல். அது எதுனாலும் தெரியாது, ஆனால் வாங்கிட்டேன். அந்த நூல் எடுத்து படித்ததே கிடையாது. அந்த நூல் எடுப்பேன்னாங்க. அந்த நூல் காமிச்சேன். ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசினாங்க. பயப்படாதப்பா, என்னவே நீ அழைக்க, எதிரருவாள் முன்னருவாள் ஆத்தாழ்வாள், இன்ன பேர் இன்ன குறி என்ன வேண்டாம், ஏகமாக இருந்திருப்போம், நீ பயப்படாதப்பா, நீங்கள் நாளையிலிருந்து தர்மம் நல்லா செய்வப்பா அப்படின்னாங்க. என்ன ஐயா ஒன்றுமே இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த காலையில் எழுந்திரிச்சு ஐயா இங்கே தொண்டு செய்கிறதுக்கு ஆளே இல்லைங்க, அங்கேயே கேட்குறேன். அப்படியே அந்த இந்த அன்பர் வருவார் பாட்டு காட்சி காமிச்சிட்டாங்க. இந்த அன்பர் தான் முகத்தை எல்லாமே காமிச்சிட்டாங்க. விடிஞ்சு எந்திரிக்கிறேன், ஐயா வந்துட்டாங்க, சந்தோஷமாக இருக்குது, என்ன பண்ணலாம்? அந்த நூல் என்னமே தேடி பார்த்தா மொத மொதல் வாங்கின நூல் போய் பார்க்குறேன். ஐயா எடுத்து கொடுக்குறேன், ஐயா எடுக்கிறாங்க. நூலெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அதே மாதிரி அந்த புக்கு இருக்குது. அதே நம்பர் ஐயா அந்த கனவுல வந்து சொன்ன காட்சி கொடுத்த அன்பர் தொண்டு செய்ய வர்றாரு அன்னையிலேருந்து. அப்படிதான் நினச்சிட்டேன். ஐயாவோட ஆற்றலையும் அருளையும் அளக்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது. ஆனால் ஐயாவோட ஆற்றலையும் அருளையும் ஈரடியாலே அளக்கலாம். அது பக்தியாலும் தர்மத்தால் மட்டும்தான் முடியும் என்றது என்னோட அருள் ஆசி முடிவுன்னு. ஏன்னா இது எப்படிங்க உங்களை உணர முடியும்? நான் உங்களை அருளையும் அளக்க முடியல, உங்களையும் காண முடியலையே அப்படிங்கிறத சாப்பாடு செஞ்சுக்கிட்டே கிண்டிகிட்டு இருக்கேன். ஐயாவோட சொற்பொழிவு இருக்க, அப்பா நீ செய்கிற தர்மம் தான்ப்பா, நீ செய்கிற பக்தி தான், ஈரடியாலே மூவலை கண்டு மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி, அப்போ நீ செய்கிற தர்மமும் பக்தியால் தான் என்னை அளக்க முடியும் அப்படின்ட்டு அன்னைக்கு ஐயா உபதேசம் கொடுத்தாங்க. ஐயா அதில் தான் அடிக்கடிக்கு ஐயாவோட நான் என்ன கேட்குறேன்னு அப்பயே வந்து உணர்த்திட்டு போயிடுறாங்க. சமைச்சிட்டு இருக்கும் போதே உணர்த்திட்டு போடுறாங்க. ஐயா இந்த சாப்பாடு சாப்பிட்றாங்க, நீ எல்லாம் அவதார நோக்கமே உன் தவத்தால் சமைச்ச உணவு, இந்த உணவு சாப்பிட்றீங்க மாறுபட்ட மக்களும் உங்களோட அருளால் நல்ல பண்பு வளரணும், சாப்பிட்றவங்க வறுமை நீங்கணுங்கய்யா, கடன் சுமையினால் நீங்கணுங்கய்யா அப்படின்னு வேண்டிகிட்டே ஒரு நாள் சமைச்சிட்டு இருந்தேன். ஒரு அன்மா வராங்க, எங்க இந்த சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. என் பையன் ரெண்டு நாளாக வே ஒரு ரெண்டு வருஷமாக வேலைக்கு போகும்போது எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கான், இந்த சாப்பாடு கொடுங்க என் பையனுக்கு போய் கொடுக்குறேங்கிறாங்க. பையன் சாப்பிட்டு தான் அடுத்த ரெண்டு நாளே வேலைக்கு போயிட்டாங்க. சாப்பிட்டு இன்னும் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த சாப்பாடை அருட்பிரசாதமாக தான் சாப்பிட்றாங்க. அதான் நம்ம அருள் கூட இறைவனுக்கு இந்த ஓங்காரக்குடிகள் வள்ளியா இறைவன் அருள் பெரியலியா அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஓங்கார குடிகளுக்கு வந்து இந்த உணவு சாப்பிட்டாவே அருள் தான். நாம் ஓங்கார குடிக்கிற உணவு அருளியே உட்கொள்கிறோம். அந்த அருளானது நம்ம ரத்தத்திலையும் ஜீவ ஆன்மாக்களையும் ஆன்மாவையும் தட்டி எழுப்புகின்ற அருள் மருந்தாக தான் எல்லா இடத்துலையும் சமைக்கிற உணவையும் ஐயா கொடுத்தாங்க. இன்னொரு பெரிய அதிசயம் என்னன்னா, ஒரு அன்பர் வராரு, அடிக்க மூலி கஞ்சி கொடுக்கும்போது வாங்கி சாப்பிடுவார். அவருக்கு எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குதுங்கய்யா அப்படின்னு சொன்னார். அவருக்கு பிரச்சனை என்னாலும் சொல்லவே மாட்டேங்கிறாரு. ஆனால் ஒரு மஞ்சள் பையில், நான் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் மஞ்சள் பையில் தான் பை எடுத்துகிட்டு போவேன். அது மாதிரி ஒரு மருத்துவ ஃபைல்லாம் கொண்டாந்தார். எனக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா, நீங்கள் வாங்க ஓங்காரக்குடிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லார். அப்போ தான் இங்கே தான் வந்து தான் சொல்கிறாரு, ஐயா எனக்கு ரெண்டு வருஷம் ஆகுது சாப்பிட்டு, ஒரு சின்ன பருக்கு இருந்தால் கூட கஞ்சிலே மிக்சியில் அடித்து தான் சாப்பிடுவாங்களாம் அப்படின்னாரு. அவர் தான் ஐயாட்ட வந்து சொல்கிறாரு, ஐயா எனக்கு கேன்சருங்கய்யா, முதுகு தண்டலை இருக்குது, அது வந்து சிகி அது ட்ரில் பண்ணி எடுத்துட்டா கூட நான் எந்திரிச்சு உட்கார முடியாத நிலை தான் அப்படிங்கிறாரு. அவர் ரொம்ப ஏழ்மையானவர். ஐயா கேட்குறாங்க, அப்பா சைவமா அசைவமாப்பா? அசைவம். நீக்கிறியா? நீக்கிறேங்க ஐயா. அப்படின்னு சொன்னாங்க. ஆசி இருக்குதுப்பா அப்படின்னாங்க. அவர் மட்டும் ஓங்காரக்குடியில் சாப்பிட்றாரு, காலையில் சாப்பிட்றாரு, மதியம் சாப்பிட்றாரு. நான் மேச்சேரியில் நம்ம ஓங்காரக்குடியில் எல்லாம் இருக்குது, அந்த இடத்துல வந்து கையை பிடிச்சிட்டு அழுகுறாரு. ஐயா நான் ரெண்டு வருஷம் சாப்பிட்டாவுதுங்கய்யா, ஆனால் இன்னைக்கு குடியில் சாப்பிட்டேன், வெளியிலையும் சாப்பிட்டேன், எந்த ஒரு வாமிட்டு வரல, நல்லா இருக்கேன். என் குடும்பமே பார்த்தீங்களா என் நிலத்தெல்லாம் அடகு வைக்கிற நிலைமையில இருக்கிறோம் இப்போ அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் ஐயா வந்து தரிசனம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சால் தொண்டு செய்யுங்க. இல்லைங்க என்னால் எந்திரிச்சு கூட நடக்க முடியல, எப்படிங்கய்யா தொண்டு செய்வார்? தொண்டு செஞ்சார், அடுத்து வேலைக்கும் போயிட்டார். இப்போ அவர் புது வீடும் வாங்கிட்டாருங்க ஐயாவோட அருளால். அதனால் ஓங்காரக்குடியில் ஆசானோட அருள் வந்து அளவில்லாததுங்கய்யா. அவரோட அருளை அளவிடணும், அவர் அருளை பார்க்கணுன்னா பக்தியும் தர்மம் மட்டும்தாங்கய்யா. மேலும் ஆசான் திருவடியோடு மேலும் மேலும் ஆசான் தொண்டு செய்து இந்த பிறவி துன்பத்தை நீக்கி ஆசான் திருவடிக்கே நாங்கள் ஆளாக வேண்டும் என்று ஆசான் திருவடி வணங்கி வேண்டிய அந்த வாய்ப்பு கொடுத்த ஓங்காரக்குடியில் ஆசானுக்கும் உயர்மார்ந்த தொண்டர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கங்கய்யா. ஓம் முருகா.
இன்னைக்கு தான் முதல்ல பேசுறார். மிக சிறப்பான பேச்சு. அன்னதானம் செய்யாம இருக்கும் பொழுது என்னால் செய்ய முடியல, அன்னதானத்துக்கு பொருள் இல்லை, தொண்டர்கள் இல்லை, அதை விட என்னை உயிரை எடுத்துங்கன்னு சொல்லிட்டு ஐயா ஐயா கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்காருன்னா எப்படி இந்த எண்ணம் வரும்? வள்ளுவ கடவுள் சொல்றார், சாதலின் இன்னாதது இல்லை. இந்த உலகத்துல மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துன்பம் சாவு. ஆனா அந்த சாவு கூட இன்ன துன்பம் இல்லைங்கிறார் வள்ளுவர். சாதலின் இன்னாதது இல்லை, இனிது ஆகும், அது கூட இன்பம்தான். ஈதல் இயலா கடைங்கிறார். ஈதல்னா கொடுத்தல். என்னால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னோம்னா அந்த சாவு கூட எனக்கு இன்பமானது அப்படின்னு வள்ளுவ கடவுள் சொன்னதை இவருடைய வாயால நம்ம கேட்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. நம்மளுடைய கரவொலி மூலமாக அவருக்கு மீண்டும் நம்முடைய பாராட்டுதல்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து நம்முடைய ஜீவா அவர்கள் வருகின்றார்கள். இதுவும் ஆசானை பற்றிய ஒரு அற்புதமான பாடல்.